இந்த சின்ன பிள்ளைங்களாம் வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு பாலில் ஊற போட்டு சாப்பிடுவாங்கல்ல, கலாக்ஸா, இது வந்து வாயில் கூட வரமாட்டேங்குது. இதை தான் வந்து நான் கடல் பாசியில் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்தோம். நல்லாவே தான் இருந்துச்சு. என்ன விரைச்சிக்கிட்டு நின்றுச்சு. இது ஃபஸ்ட்டே வந்து நம்ம வேக வைக்கும்போதே வேக வச்சுருக்கணும்னு நினைக்கிறேன். நல்லா வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எப்போதும் போல் தாங்க கடல் பாசி எப்படி நம்ம செய்கிறோமோ அதே மாதிரி தான். என்னடா இப்போ சட்டி என்ன கழுவாத சட்டியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் இல்லைங்க. இது வந்து இப்போ பிள்ளைக்கு பால் காய்ச்சின சட்டிங்க. பால் காய்ச்சிட்டு அந்த த பாலை வந்து வேறு சட்டியில் சூடு பண்ணி ஊற்றிட்டு அதே சட்டியில் தாங்க தண்ணி ஊற்றி கடல் பாசி வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். நோன்பு வச்சுக்கிட்டு ரெண்டு ரெண்டு வேலையெல்லாம் பார்க்க முடியாது இல்லையா? அதனால் சிம்பிளான ஒரு வேலையை பார்த்துருவோம்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடல் பாசி பத்து கிராம் கடல் பாசி ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதை நல்லா வேக வச்சுருங்க. மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். க தீயை கம்மி பண்ணி வச்சிடணும். தீயை கம்மி பண்ணி வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் பக்கத்தில் அடுப்பில் பார்த்திங்கன்னா அரை லிட்ரு பால். பாலில் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது அதிகமாக. தண்ணி ஊற்றாம நல்லா என்ன செய்யுங்க, நல்லா கிண்டி கிண்டி விட்டு நல்லா கொதிக்க விட்ருங்க பாலை. பாலை கொதிக்க விடணும். ப அரையும் குறையுமா பொங்குனதுக்கு அப்புறமே உடனே ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த வாசனை கிடைக்காது. பாலை வந்து நல்லா க கம்மி பண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்டோன்னா, அதை கொதிக்க விட்ட பாலில் வந்து ஒரு கேரமலுக்கு வாடை வரும். அந்த வாடை வந்துச்சுனாலே பார்த்துக்கோங்க நமக்கு சூப்பராக இருக்கும் கடல் பாசி. அதுக்கப்புறம் இந்த கடல் ப கடல் பாசிக்கு நமக்கு இனிப்பு வேணும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சீனி போட்டுக்கோங்க. நான் மூணு கரண்டி போடுறதான் வீடியோவில் காட்டுது. ஆனால் அதுக்காண்டி நீங்கள் மூணு கரண்டி போட்டுறாதீங்க. அந்த பாலுக்கு இந்த கடல் பாசிக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தே வந்து சீனி போடுங்க, உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி. சீனி போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் உப்பு போடலைன்னா போட்டுறாதீங்க. ஏன் சொன்னால் நம்ம பால் ஊற்றுறோம் இல்லையா, உப்பு போட்டால் நல்லா தெரிஞ்சு பிறகு கடைசியில் பார்த்தா உங்களுக்கு பன்னீர் தான் கிடைக்கும். அப்புறம் உப்பெல்லாம் போட்டுறாதீங்க. போடாமல் இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொதித்த பாலை நம்ம இதில் ஊற்றிட வேண்டியதுதான். பாலை ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இது கொதிக்க கொதி நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம ஒரு வட்ட தட்டு எடுத்துக்கோங்கணும். அந்த வட்ட தட்டில் தான் வந்து என்ன செய்யணும், வடிகட்டி ஊற்றிடணும். வடிகட்டி ஊற்றிட்டு ஃபேன் காற்றுல நல்லா ஆற விட்டுட்டோன்னா பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிரும் அந்த கடல் பாசி. ஆற விட்டதுக்கு பிறகு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த நேரத்தில் தான் நான் வந்து அந்த கலாக்ஸை இதில் போட்டிருக்கணும். போட்டு நல்லா வேக விட்ருக்கணும். வேக விடாமல் என்ன பண்ணிட்டேன்னா லாஸ்ட்டில் மேலே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குமேன்னு சொல்லிட்டு மே அந்த இது சூடாக தானே இருக்குது, இது மேலேயே போட்டு விட்டுறலான்னு சொல்லிட்டு அதை போட்டு விட்டேன். ஆனால் அது வந்து என்னென்னா அந்த அளவுக்கு வெந்து நிற்கலை, ஊறி நிற்கலை. இது ஃபஸ்ட்டே என்ன செஞ்சுருக்கணும், இந்த போட்டு நல்லா கொதிக்கும் போதே நல்லா வேக விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துருக்கணும். அப்படி வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் கட் பண்ணும்போது தான் நான் நல்லா சூப்பராக இருந்துச்சு. கடல் பாசி நல்லா இருந்தது. இந்த கலாக்ஸ் மட்டும் ஒழுங்காக ரொம்ப ஒரு மாதிரியாக விரைச்சிக்கிட்டு நின்ன மாதிரி இருந்துச்சு. கடல் பாசி நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு அதிக அதிகமாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் நிறை குறை இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.